Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி ஐந்துல மூன்றாவது கணக்கு பார்க்கலாம். A B is equal to ஆறு சென்டிமீட்டர், கோணம் B is equal to நூற்றி பத்து டிகிரி மற்றும் A C is equal to ஒன்பது சென்டிமீட்டர் அளவுகள் உள்ள முக்கோணம் A B C வரைந்து, அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு முக்கோணம் வரையணுமாய், அதோட நேம் வந்து ஏபிசின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஏ, இது பி, இது சி. சரிங்களா? நெக்ஸ்ட் ஏபி, இது ஏ, இது பி. அப்போ இந்த பக்கத்தோட அளவு நம்மளுக்கு ஆறு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அதை தான் நான் இங்கே எழுதியிருக்கேன். அப்புறம் கோணம் பி, கோணம் பினா இது. சரிங்களா? இது வந்து நூற்றி பத்து டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு ஏசி, இது ஏ, இது சி. அப்போ இந்த பக்கத்தோட அளவு நம்மளுக்கு ஒன்பது சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம தந்திருக்க அளவை பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரையணுமா. அதுக்கு பிறகு அதை நடுக்கோட்டு மையத்தை குறிக்க, இதோட நடுக்கோட்டு மையத்தை குறிக்கணும். சரிங்களா? நடுக்கோட்டு மையத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி தந்திருக்க அளவை பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரையலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த அடிப்பக்கத்தை வரைஞ்சிக்கணும். சரிங்களா? ஓகே, அப்போ அடிப்பக்கத்தோட மதிப்பு ஆறு சென்டிமீட்டர். அப்போ கரெக்டாக ஜீரோவில் ஒரு புள்ளி வச்சிருங்க. அதுக்கு பிறகு ஆறுலையும் ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த இரண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிருங்க. ஓகே, இது வந்து எனக்கு ஏ, இது எனக்கு பி, நம்மளுக்கு இது ஆறு சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிருங்க, இல்லைன்னா மறந்துடுவீங்க. இதுக்கு பிறகு பி கோணம் நம்மளுக்கு நூற்றி பத்து டிகிரி. அப்போ பாகியமணியை எடுத்துக்கோங்க, கரெக்டா பி புள்ளியில வைங்க. இப்போ நம்மளுக்கு கோடு இந்த பக்கமா தான் போகுது பாத்தீங்களா? அப்ப இங்க இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஜீரோ டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்மளுக்கு இங்க நூற்றி பத்து டிகிரியை மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன இருக்கு? நூற்றி பத்து. அப்ப இதுல நேரா ஒரு புள்ளி வச்சிருங்க. ஓகே, இப்ப இந்த புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இங்க ஒரு ஆரோ. ஓகேங்களா? கோணம் பி நம்மளுக்கு நூற்றி பத்து டிகிரி. இனி ஏ புள்ளியிலிருந்து ஒன்பது சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்போஸோட முனையை கரெக்டாக ஜீரோல வைங்க. தென் பென்சிலை கரெக்டாக ஒன்பதுல வைங்க. சரிங்களா? நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் ட்ரா பண்ணிக்கணும். இப்போ காம்போஸோட முனையை ஏ புள்ளியில வைத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். அந்த வில் இந்த கோடை வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு. சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, இந்த கோடை இந்த வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி. அப்ப சின்னு எழுதிக்கலாம். இப்ப ஏ புள்ளியையும் சி புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, வரைஞ்சிட்டோம். இனிமே ஏசி நம்மளுக்கு என்னது? ஒன்பது சென்டிமீட்டர். இதையும் எழுதிக்கலாம். இப்ப தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நீங்க நடுப்புள்ளி கண்டுபிடிக்கணும். நான் ஏபி இந்த பக்கத்துக்கு முதல்ல கண்டுபிடிக்க போறேன், அதுக்கப்புறம் பிசி இதுக்கு கண்டுபிடிப்பேன். நீங்க வேணா ஏசி கூட கண்டுபிடிச்சிருக்கலாம், உங்க விருப்பம் தான். ஆனா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு கண்டிப்பா கண்டுபிடிக்கணும். ஓகே, நான் ஏபி இந்த பக்கத்துக்கு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறேன். அதுக்கு காம்பஸோட முனையை கரெக்டா ஏ புள்ளியில வைங்க. வச்சுக்கிட்டு இப்போ ஏபி இந்த பக்கத்தோட இது பாதி அளவுனா நீங்க பாதிக்கு மேல எடுக்கணும், உங்க விருப்பம். ஆனா பாதிக்கு மேல எடுத்து ஒரு வில் வெட்டிக்க போறோம். மேல ஒரு வில், அதே மாதிரி கீழேயும் ஒரு வில்லு.
இந்த மாதிரி. சரிங்களா? இப்போ அளவை மாத்தாம பி புள்ளியில் வைத்து இப்போ வரைந்த வில்லை வெட்டுற மாதிரி ஒரு வில்லு இந்த மாதிரி. சரிங்களா? அதே மாதிரி இங்க. ஓகே, இதை கொஞ்சம் கூட நீட்டி விடலாமா? அப்போ ஏ புள்ளியில திரும்பவும் காம்பஸோட முனையை வைங்க, வச்சுக்கிட்டு இந்த வில்லை இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்க போறோம். ஓகே, நீட்டி விட்டுட்டோம். இப்போ இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இங்கேயும் அப்படிதான். இந்த ரெண்டு புள்ளியை இணைத்து இப்போ நம்ம ஒரு கோடு வரைஞ்சிடலாம். அதாவது டாட் வச்சு ஒரு கோடு. ஓகே ஓகே இப்போ பாருங்க, ஏபி இந்த பக்கத்தை இந்த கோடு வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. பாத்தீங்களா? இந்த கோடு இங்க வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியை நம்ம பி என்கிற லெட்டரால குறிப்போம். சரிங்களா? இதுதான் நம்மளுக்கு ஏபி இந்த கோட்டு துண்டோட நடுப்புள்ளி. இனிமே பிசி இதோட நடுப்புள்ளி கண்டுபிடிக்கலாம். இங்கே அதே மாதிரிதான் காம்பஸோட முனையை பில வைங்க. இப்போ இந்த கோட்டு துண்டோட இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க. பாதி அளவுனா நீங்க பாதிக்கு மேலே எடுக்கணும். ஓகே, அப்போ இங்க ஒரு வில்லு, அப்புறம் இங்கேயும் ஒரு வில்லு. இனிமே அளவை மாத்தாம சி புள்ளியில் வைத்து இங்க ஒரு வில்லு. பாத்தீங்களா? நம்ம ஏற்கனவே வரைஞ்ச வில்ல வெட்டலை. அப்புறம் இங்க ஒரு வில்லு, இது வெட்டிட்டு அப்ப நம்ம திரும்பவும் பி புள்ளியில வைத்து இந்த வில்லை இன்னும் கொஞ்சம் கூட நீட்டிக்க போறோம். ஓகேங்களா? இப்போ வெட்டிடுச்சு. இந்த ரெண்டு வில்லும் இங்க வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. இந்த புள்ளியை இணைத்து இனிமே ஒரு கோடு வரைஞ்சிடலாம். ஓகே, வரைகிறேன். ஓகே, இப்ப பாருங்க, இந்த கோடு பிசி இந்த பக்கத்தை வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. பாத்தீங்களா? இந்த புள்ளியை Q என்கிற லெட்டரால நம்ம குறிப்போம். இப்போ இந்த Q புள்ளி தான் இந்த பக்கத்தோட நடுப்புள்ளி. ஓகே, இப்ப நம்ம நடுப்புள்ளி கண்டுபிடிச்சிட்டோம். இனி என்ன பண்ணணும்னா ஏபி இதோட நடுப்புள்ளி P. அப்ப இந்த ஏபி பக்கத்தோட எதிர்முனை என்னன்னா C. இதுதான் என்னன்னா இதோட எதிர்முனை. அப்போ இந்த P புள்ளியையும் C புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இனி Q புள்ளி, அதாவது இந்த பக்கத்தோட எதிர்முனை என்னன்னா A. அப்ப A புள்ளியுடன் இந்த Q புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்ப நம்மளுக்கு ரெண்டு நடுக்கோடுகள் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு நடுக்கோடுகளும் சந்திக்கிற அந்த புள்ளி தான் நம்மளுக்கு G, அதாவது நடுக்கோட்டு மையம். இதை G என்கிற லெட்டரால நம்ம குறிப்போம். சரிங்களா? இனி நம்மளுக்கு B புள்ளி மட்டும் இருக்கு. இதை என்ன பண்ணணும்னா B புள்ளியிலிருந்து நடுக்கோட்டு மையம், இந்த G இருக்கு பாத்தீங்களா, நடுக்கோட்டு மையம் வழியா ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஏன்னா புக்லயே வரைஞ்சிருக்காங்க, அப்ப நம்மளும் அதே ஃபாலோ பண்ணிக்கணும்.
ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ கொஸ்டின்ல கேட்டது மாதிரி நடுக்கோட்டு மையம், அதாவது ஜி கண்டுபிடிச்சிட்டோம். இனி வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி நான் எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் பண்றேன். வரைமுறை படி ஒன்று, கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை பயன்படுத்தி முக்கோணம் ஏபிசியை வரைந்தேன். படி இரண்டு, ஏபி மற்றும் பிசி ஆகிய இரு பக்கங்களுக்கு மைய குத்துக்கோடுகள் வரைந்தேன். படி மூன்று, ஏபி நடுப்புள்ளி பி மற்றும் பிசியின் நடுப்புள்ளி கியூ என குறிக்கப்பட்டது. அப்புறம் படி நான்கு, நடுப்புள்ளிகள் சிபி மற்றும் ஏ கியூ வை வரைந்தேன். அவை சந்திக்கும் புள்ளி ஜி ஆகும். அப்புறம் ஃபைனலா படி ஐந்து, புள்ளி ஜி ஆனது முக்கோணம் ஏபிசியின் நடுக்கோட்டு மையம் ஆகும். புரியுதா உங்களுக்கு? நம்ம இந்த பயிற்சி நான்கு புள்ளி ஐந்துல உள்ள எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க.